அத்தனையிலே நித்த குளித்தாலும் பட்டு மெத்தையிலே புவிரிச்சு படுத்தாலும் அத்தனையும் ஒரு நாள் முடிந்துவிடும். இந்த ஏழையின் அவசியம் தெரிந்துவிடும். அத்தனையும் ஒரு நாள் முடிந்துவிடும். இந்த ஏழையின் அவசியம் தெரிந்துவிடும். ஆக செல்லம்மா சின்னம்மா புள்ளம்மா சற்று சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா? செல்லம்மா பொன்னம்மா சின்னம்மா சற்று சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா? என்னம்மா ராணி உன்னாலமே ஆலவட்டம் போல வந்ததோ, தேடி வந்த ஏனி தேவையில்லை என்று மேலவக்கம் சாதிக்கின்றதோ, ஆகா மேலவக்கம் சாதிக்கின்றதோ, மேலவக்கம் சாதிக்கின்றதோ, ஆகா மேலவக்கம் சாதிக்கின்றதோ. ஹலோ ஹலோ. அதெல்லாம் பாருங்க, ஒன்றும் அவசரமா பின்ன பாருங்க.
மாமோய் எதுக்கு வந்திருக்கேன்? ஏன் வந்திருக்கேன்?
எதுக்கு வந்தேன்?
கத்து மச்சான் என்ன கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? என்னமா நிப்பாட்டி அசால்ட்டா இருக்கீங்க? ஏய் இங்க பார்த்து பேசுப்பா, அங்க திரும்பி பேசுறாப்ல. அப்படியா? சரி, நாங்களாம் காட்டுக்கு போறோம், வர்றீங்களா?
வர்றோம், நீங்க கூப்பிடல நாங்க வராம இருப்போமா?
ஆளு பத்தல. நானு வள்ளியம்மா என்னோட காதல்.
சரி, அவரு சம்பவ சமூகராஜா செய்யறது சரியில்லையா?
என்னது அது?
செய்யறது சரியில்லையா?
பூதி.
அப்புறம் அவர் நல்லா எங்களை எதுக்கு கூப்பிடுறீங்க? அவர் செய்யறது சரியில்லாம செய்யறாரா?
அததான் சொல்லலாம், பூதியா இருக்காரு.
பூதியா?
ஆமா, ஒண்ணுமே இல்ல.
ஆத்தாடியா. அப்ப நாங்க 4 பேர் இருக்கோம், போதுமா?
4 பேரா?
இல்ல இன்னும் 7 பேரை வர சொல்லுவா.
இல்ல இல்ல இல்ல, போதும் போதும்.
ஆ சரி சரி, இன்னைக்கு வரட்டும்.
எல்லாம் நீங்க செஞ்சாதானே எனக்கு திருப்தியா இருக்கும்.
சம்பட்டி சம்முராஜா இப்ப வேஸ்ட்டு, சருவு பூதி ஆயிருச்சு.
ஆமா ஆமா, அது உண்மைதான்.
அதனால செய்யறது சரியில்லைன்னா மெடிக்கல்ல வயக்கரை மாத்திரை இருக்கிற வாங்கி.
ஐயோ, அந்த மாத்திரையை போட்டு தானே சரியில்லாம இருக்கு.
ஏன் அவருக்கு தான் தெரியலன்னா நீயாவது வாங்கி கொடுத்தாலும் செய்ய விடாம ஏன் அப்படி பண்ற?
அட வாங்கி கொடுத்து ஒண்ணுமே இல்லையா, அதுக்கு சரிப்பட்டு வராத ஆளெல்லாம் இருக்காரு. என்ன செய்ய, என் தலையெழுத்து அந்த ஆளை லவ் பண்ணிட்டு இருக்கிறேன். சரி, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் கரெக்டா வருவாரான்னு பாப்போம்.
அவரு கூட 100 கிராம் வாங்கிட்டு வந்தியா, 100 கிராம் வாங்கிட்டு வந்தியான்னு கேட்டாரு.
என்னத்த
இன்னைக்கு வந்திருக்க பிளேட்டு 500 கிராம் வச்சிருக்கு, நான் வாங்கி தரேன்ட்டு ஆளை தன்னை கட்டி வச்சிருக்கேன் அப்படியே உள்ள.
அப்படியே வச்சிருக்கீங்க எனக்காண்டி? அப்படியா? அடடடே, இப்படி உள்ள ஆளெல்லாம் அமையணுமே, அமைஞ்சாலும் நல்லா இருக்கும். சரி, அவர் எப்படி எல்லாம் வர்ணிச்சு காதலிக்கிறது தெரியுமா?
எப்படி சொல்லுங்க சொல்லுங்க.
பட்டு பட்டு பூச்சி போல எத்தனையோ வண்ணம் இன்னும் நட்டு வச்சு நான் பறிக்க நான் வளர்த்த நந்தவனோ கட்டி வைக்கும் என் மனச வாசம் வரும் மல்லிகையும் தொட்டு தொட்டு நான் பறிக்க துடிக்கிற செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் எம்மனமே
சேர்ந்திருந்தால்
சம்மதமே
செண்பகமே
செண்பகமே தென்பொதிகை சந்தனமே. உன் போகும் பாதம் நானும் போக வந்தேனே.
உன் மேல ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னேனே.
உன் பாதம் போகும் பாதம் நானும் போக வந்தேனே. உன் மேல ஆசைப்பட்டு பார்த்து பார்த்து நின்னேனே. உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சு. என் மனம் ஏனோ வாடியலாச்சு. என்னோடு பாட்டு சத்தம் தேடும் குந்தன் பின்னால எப்போ நீ என்ன தொட்டு பாட போற தன்னால.
செண்பகமே செண்பகமே
தென்பொதிகை சந்தனமே.
நானும் கலந்திருக்க வேணும் இந்த பாட்டோடு.
கருத்தது மேகம் தலைமுடிதானோ, இழுத்தது என்ன பூவிழி நானோ, என்னோட ராசா நானும் தொட்டு வாழ மாட்டேனா, என் வீட்டுக்காரு பாட்டு காதில் கேட்க மாட்டேனா.
செண்பகமே
செண்பகமே
தென்பொதிகை
சந்தனமே தேடி வரும் எம்மனமே செய்திருந்தா சம்மதமே. லா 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 லா. அப்படி வர்ணிக்கிறேன் அவரை. இப்ப வரும் பாருங்க சானா மூணா.
ஓஹோ, அப்படியா? ஆத்தாடி பாரு, எங்க வாத்தியார் அப்படிலாம் சொல்லாத. ஆஹா,
அடே அப்பா, கூட்டம் அப்படியே இருக்கையா?
சொல்லுங்க. ஆமா,
நல்லா பாட்டு பாடிச்ச செம்பகலம் செம்பகலம் நல்லா அகலமான செம்பு.
செம்பக.
அப்பா காட்டுக்கு போய் சொன்னாரு, கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொன்னாரு. வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா ரமேஷ்?
ஆஹா, நல்லா இருக்கு.
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் காத்தல் பண்ணணும்.
எங்க எங்க நீங்க ஒன்னும் காத்தல தள்ளிக்குங்க, நான் முழுத்தல தள்ளிக்கிறேன்.
காத்தல்னா தெரியுமாங்க? வாத்தியார எப்படியோ தள்ளிட்டு பெட்டியை வித்தா சரி. நான் உன்னை எப்படி தெய்வமா நினைச்சிருக்கேன்.
நான் உங்களை எப்படி பெருமைப்படுத்திருக்கேன் தெரியுமா? அந்த பிள்ளைகிட்ட அவர் நல்லா செய்யல நல்லா செய்யலன்னா அந்த பிள்ளை எங்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு.
என்ன முழு தள் தள்ளுறதா?
நீங்க ஏன்
ஒரு நாளைக்கு சண்டே ஹாலிடே விடுவாங்க, அன்னைக்கு வா அப்படி செய்யறேன்.
ஏன் ஏன் போய் சேலை இருக்கா?
குடிச்சு பாருங்க.
ஏன் அப்படி அந்த பிள்ளை மனசு வேதனை எங்க நாலு பேரையும் கூப்பிடுது, எங்க வேலையும் எங்களையும் வந்து கூப்பிடுதுங்க எங்களையும்.
கூட நெளிவு காலியடா பாசம் தெரியும்டா. அதனால கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றதல் காத்தல், கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றதல் முழுத்தல். இடையில நடுறதுலாம் என்னத்தடா வாயில வச்சு கடிக்கிற? அதை கடிக்காத, திங்க கூடாதுடா, தொண்டை பூதி ஆயிரும்டா. அதனால காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு அப்பா காட்டுக்கு போய் சொல்லியிருக்காரு. காட்டுக்கு போய் சொன்ன உடனே என் மனசு ரமேஷ் ஒரு இடத்துல கிடக்குதுல, அங்கிட்டு இங்கிட்டு அலைபாயுது.
ஏன் கிண்டாங்கி கிண்டாங்கிண்டு
எனக்கு ஒரு ஆள் கொடுத்துருக்காங்க பாரு.
யாரு
அந்த பிள்ளை எப்ப பார்த்தாலும் என்னைய போட்டுட்டு எங்க அப்பாட்ட போயிருது.
என்ன சொல்றீங்க?
ஆமையா?
ஒருவேளை அவருக்கு எட்டா இருக்குமோ?
இல்ல, அவருக்கு பூதியாத்தான் இருக்கு. சும்மா போய் காலையே அமுக்கி விட்டு பழைய ராமாயண கதையெல்லாம் சொல்லுவார் அவருக்கு.
அப்படியா?
ஆமா, அந்த பிள்ளைய கூப்பிட்டு கொஞ்ச நேரம் ஆடி பாடி சந்தோஷமா இருந்துட்டு அப்புறமா நம்ம தங்கச்சியை கூப்பிடணும்.
ம் ம்
ஏன்னா ஆடி பாடி வேலை செஞ்சா அலுப்பு இருக்காது.
ஆமா,
அதுல ஆணு பெண்ணு சேராட்டம் என்ன செய்யாது?
பிள்ளை வரக்காது.
இல்ல இல்லையா, அழகு இருக்காது. 1000 ஆண்கள் இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு பெண் இருந்தா தான் அந்த சகையை நடக்கும்.
ஆமா,
இந்த அள்ளி நகரத்துல புதுசா ஒரு வீடு கட்டுறோம்னு போய் அந்த வீட்டுல குத்து விளக்கு ஏத்துறது யாரா இருக்கு?
சரி. மகாலட்சுமி பெண்ணுன்ற மகாலட்சுமி.
பெண்ணுதான் மகாலட்சுமி. புதுசா ஒரு இல்லத்துல பால் காய்ச்சணும்னா என்ன மாட்டை கொண்டு போவாங்க?
பசுமாட்ட.
பசுமாட்டையும் கண்டையும் கொண்டு போய் கோமேதியத்தை ஒரு செம்புல உடிச்சு ரமேஷ் வாயில ஊத்தி
ம் ஏன் வாயிலையா? ஐயோ.
அந்த வீட்டையெல்லாம் தெரிச்சு விட்டோம்னா அவ்வளவு புண்ணியம் கிடைக்குமா?
ம்
அதனால எனக்குன்னு பிறந்தவன் அவன் அந்த ஜெயஸ்ரீ.
ஏங்க என்னங்க நீங்க இந்த பிள்ளை இப்படி பெருமைப்படுத்துறீங்க? ஏற்கனவே அந்த பிள்ளை 7 பேர் பால் காய்ச்சிட்டோம்னு சொல்றாங்க.
உண்மையிலே 7 பேர் தான். எங்க அப்பாவுக்கு நாங்க 7 பேர்.
ஆமா, 7.
வாரத்துல எத்தனை நாள்? 7 நாள். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஆள் போய் அறிவுரை சொல்லுவோம். அதனால அந்த கூப்பிள்ளைய கூப்பிடட்டுமாங்க மாப்பிள்ள? என்ன பார்த்தாலும் அடியே ஓ திருவான ஆமா, அபிதா குஞ்சலம்பா. அவளுக்கு அலுவல் பாதி இழுவல் பாதியா இருக்கியா? ஆஹா, இங்க பாருங்க. ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு.
என்னய்யா தனியா லூஸ் மாதிரி புலம்பிட்டு இருக்க?
லூசு மாதிரி புலம்பல ஒண்ணு நினைச்சுதான் நான் இழைச்சு போயிட்டேன்.
நினைச்சு நினைச்சு நினைஞ்சிருச்சா?
அதுல பார்த்துட்டு அது நான் சொல்ல போறது இல்லையா.
எதுல பாத்துட்ட?
எங்க அப்பா நம்பிராசன் உங்ககிட்ட வந்தாரா?
மாமனார் வேணும் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
மாமனார் தான் வேணும் முட்டையில.
மாமனாரு வந்தாரான்னா அப்படி ஒழுக்கு கூடாது. வந்து என்ன சொன்னாருன்னு கேட்கணும்.
வந்தாரா வரலையா?
வந்தாரு.
வந்துட்டாரா? அப்ப நீ எனக்கு சித்தி வேணும்.
வந்துட்டாரு வந்துட்டாரு. சே, வாய கழுவியா. அவர் என் மாமனாரியா வந்து கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும்னு சொல்லிட்டு போனாரு.
அவரு எங்க அப்பா மாமனாரு. என் தங்கச்சி உனக்கு என்ன நாத்துனாரு.
நாத்துனாரு. ஆமா, எப்படி நாத்துனார்?
எப்படி நாத்துனாரு? உன்னைய நான் ஏத்துனாரு, அந்த பிள்ளைக்கு நான் நாத்துனாரு.
இன்னும் ஏத்தவே இல்லை, ஏத்துனாதான் நாத்துனாரு.
அப்பா காட்டுக்கு போய் சொல்லிட்டாரு.
போ சொன்னாரு.
சொல்லிட்டு அப்பா போயிட்டார்.
சொல்லிட்டு ஐயோ யோ இப்பதானே பார்த்துட்டு வந்தேன், என் மாமனார் போயிட்டாரு.
அழுகாதடி அடியா, கேத விட்டு லட்சுமி மாதிரி அவ எங்க போயிருக்காரு?
எங்க போனாரு?
அம்மாட்ட போய் காட்டுக்கு அனுப்புன விஷயங்களை சொல்ல போயிருக்காரு.
ஓ அப்படியா? மொட்டைன்னு சொன்னேன்னு நான் என்ன நினைச்சேன்?
இப்ப காட்டுக்கு வந்தாச்சு, இப்ப யாருமே இல்லை.
காட்டுக்கு வந்தாச்சு, யாருமே இல்லை, ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சித்திர தள்ளுபடின்னா அது எப்படியா தெரியாது.
நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சித்திர தள்ளுபடி பண்ணலாமா? மதுரை சரவணா ஸ்டோர் போயிருக்கியா?
போறது இல்லையா, பெருசா இருக்கும்.
நானு ரமேஷ் நேத்து போனோம் பழம்புரி சங்கு வாங்குறதுக்காக.
என்ன சங்குவாங்க? ஏன் அங்கெல்லாம் இல்லாம அங்கதான் இருக்கா?
பழம்புரி சங்கு சரவணா ஸ்டோர்ல பெரிய பெரிய விளம்பரம். ஒரு சேலை எடுத்தா ஒரு பாவாடை இலவசம், ஒரு பாவாடை எடுத்தா ஒரு உள்பாவாடை இலவசம், ஒரு ஜாக்கெட் எடுத்தா ஒரு உள்பாடி இலவசம், ஒரு ராமராஜ சட்டை எடுத்தா ஒரு வைக்கிங் பனியன் இலவசம்.
ஆடட. சரி. அடேங்கப்பா.
அதே மாதிரி ஒரு அண்டா சட்டி வாங்கினா ஒரு குண்டா சட்டி இலவசம், ஒரு இட்லி சட்டி வாங்கினா ஒரு பனியார சட்டி இலவசம்.
ஒரு குண்டா சட்டி, பனியார் சட்டி,
ஆமா, அதே மாதிரி ஒரு ஓலப்பாய் வாங்கினா ஒரு கோரம்பாய் இலவசம், 2 கமாம் சோப் வாங்கினா ஒரு மினி சோப்பு இலவசம், 2 கிளினிக் பிளஸ் ஷாம்பு வாங்கினா ஒரு மினி ஷாம்பு இலவசம்.
ஒரு கோல பையன் கோர பை இலவசம், ரெண்டு கம்மன் சோப்பாங்க, ஒரு மினி சோப்பு இலவசம். அப்படியா?
ஆமா, இன்னும் 2028 என்ன நடக்கும்?
என்ன நடக்க?
ஒரு வீட்டுல பொண்ணு எடுத்தா அந்த வீட்டுல கொழுந்தியா இலவசமாய்.
பொண்ணு எடுத்தா குழந்தையா இல்லைன்னா, மாமியா இல்லைன்னா, மாமனார் இல்ல.
மாமியா இலவசம், மாமனார் மாமனார் ரயில் அடிபட்டு செத்துறாரு, வெறும் வீட்டை முட்டிக்கிட்டு கிடக்க வேண்டியது.
உனக்கு அதான் கிடைக்க போகுது.
அது கிடைக்கிறதில்ல, நீ கிடைச்சிட்டீல.
எப்பவுமே நீ முழு துணியா உடுத்திட்டு வர்ற.
ஆமா, நீ உடுத்துறல.
ஊதா கலர். ஏ தூக்காத, மாடு சாணி ஓடுறது மாதிரி.
ஏயா ஏன் இல்லையா காத்து போகுது.
அதனால அம்மா வர்றதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும்
அதனால அம்மா வர்றதுக்கு முன்னால ரெண்டு பேரும்
ஏ மூடிக்கிட்டு உட்கார்ற என்ன பாட்டு பாடுறதுக்கு அவங்க ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போயிட்டு வரணும். அதனால பேசிக்கிட்டு இருக்கேன். கம்முன்னு இருக்கணும். பேசான்றியா? நான் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? அவங்க இவ்வளவு நேரம் வாய்ச்சாங்கல்ல,
இருக்கட்டும் இருக்கட்டும், அதானே அந்த உலகத்தை இந்த வேலை பண்ணுது.
அதனால எப்படி இருக்க தெரியுமா?
எப்படி இருக்க?
அந்த ஊட்டி வரை உறவிலே அந்த பூமாலை பொழுது நிலைய.
அடடடட. ஓஹோ.
பூமாலையில் ஓர் மல்லிகை இன்று நான் தான் தேர்ந்தது. உங்கள் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்பது.
எவ்வளவு பழசுக்கு பழசுதாம்மா,
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
புதுசு புதுசுதாம்மா. அதனால நீங்க எவ்வளவுதான் பாடினாலும் பாடிக்கிட்டே இருக்கலாம், எவ்வளவுதான் ஆடினாலும் ஆடிக்கிட்டே இருக்கலாம்.
அதனால ஆமையா ஆடிட்டே இருக்கலாம், போதாது, கலகலன்னு இருக்கும்.
இந்த இடத்துக்கு நம்ம ரெண்டு பேர் மட்டும் வந்தா போதுமா? தங்கச்சி வந்தாத்தே அந்த இடத்துக்கு சிறப்பு. தங்கச்சி கூப்பிடுமா?
கூப்பிடுமா அம்மா?
பள்ளிக்கண்ணு. புதுசு.
ஆயிரம் பெண்மை மலரட்டுமே, ஆயிரம் கைகள் ரசிக்கட்டுமே, ஒருவனின் நெஞ்சம் ஒருத்திக்கு என்று சொல் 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 தோழி சொல் சொல் சொல். ஒன்றே காதல் ஒன்றே இன்பம் ஒன்றே வாழ்வின் நீதி. ஒன்றாய் சேர்ந்து ஒன்றாய் வாழும் பெண்கள் பெண்கள் ஜாதி. காதல் நாயகன் ஒரு பாதி, காதலி நானும் மறு பாதி. காதல் நாயகன் ஒரு பாதி, காதலி நானும் மறு பாதி. அருகில் வராதே வராதே, நில் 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 தோழி நில். ஆயிரம் பெண்மை மலரட்டுமே, ஆயிரம் கண்கள் ரசிக்கட்டுமே, ஒருத்தி நெஞ்சம் ஒருவனுக்கென்று சொல் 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 தோழி சொல் சொல் சொல். ஏன்னா வணக்கம்ண்ணா.
மங்களமாக இருப்பாயம்மா.
எப்பா நல்லா இருமா? என்ன எல்லாரும் புதுசா இருக்கீங்களா இந்த இடத்துக்கு?
ஏன் பழசா இருக்க கூடாதா?
அண்ணா எப்போதுமே பழசுக்கு தான் சிறப்பு இருக்கு.
ஆமா.
நீங்க நேரம் சென்று வந்தாலும் எப்போதுமே ஒரு வித்தியாசமா இருப்பீங்க. சரி, ரொம்ப பேசாத பேச்ச குறை.
லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வரும்.
என்னை மட்டும் விட்டு நீங்க நேரம் வந்தீங்க, என்ன விஷயம்?
அப்பா
அப்பா நம்மகிட்ட ஒரு பருப்பை ஒப்படைச்சிருக்காரு.
எனக்கு கொடுக்காம நீங்க ரெண்டு பேரா திங்க பாக்குறீங்க களவாணி பயப்படலாம்.
என்ன கடலை பருப்பா கொடுத்தாரு, பொறுப்பை ஒப்படைச்சிருக்காரு.
வேற ஓ பொறுப்பு.
அம்மா
அப்பேற்பட்ட பொறுப்பு என்ன பொறுப்பு அண்ணா?
நம்ம எல்லாம்
காட்டுக்கு போய் கண்ணு கருத்துமாக்கா.
ஆத்தாடி நான் வரலப்பா.
ஏப்பா வாரா செல்லம் வராட்ட நான் அழைக்க மாட்டாங்களா?
அந்த இடத்துல காட்டி கூப்பிடுற. அது அப்ப வரனே, அப்ப வந்துருவேனே, உடனடியா வந்துருவேன்.
ஆமா காட்டுக்கு போய்
சரி சொல்லு. போய்
கண்ணு கருத்துமா பறவைகளை கல்லால் அடிக்காமல் சொல்லால் அடிக்க சொல்லியிருக்காரு.
ஆனா இப்படி ஒரு அண்ணனை நான் கூட்டி வருவேன்னு நினைக்கவே இல்லை.
ஏண்டா
காட்டுக்குள்ள போவோம் காட்டுக்குள்ள போவோங்கிறியே, காட்டுக்குள்ள மிருகம் எல்லாம் இருக்குமே, என்ன செய்யறது நம்ம?
சோ நான் ஒரு லூசு பைபிள்ல மறந்துட்டேன்.
என்னென்ன மிருகங்கள் அங்க இருக்கும் அண்ணா?
சிங்கம், பன்றி, கரண்டி,
கரடி, அப்புறம் சட்டி இருக்கட்டு, கரடி, யானை, புலி.
கரடி, யானை, புலி, சிறுத்தை.
யானை சொல்லாதப்பா, அது பேரை கேட்டாலே எனக்கு பயமா இருக்கும்.
ஏண்டா? ஆமா அது சொல்லு.
தங்கச்சி எப்படி பயப்படுறேன் பத்தியா?
இந்த மிருகத்தை நம்ம என்ன சாதாரண பரம்பரையா, சங்கீத பரம்பரை இல்லையா?
ம். ஓஹோ
இவெல்லாம் அப்படி பாடுவா.
அண்ணே சரி, நீங்க இப்ப புடிக்காம விடக்கூடாது, சரியா புடிங்க சங்கீதத்தை.
அங்கே இருக்க நீ மாதிரி.
பிடிக்கவா?
என்ன தபம் செய்தனோ யசோதா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி குறை ஒன்றும் கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா.
இல்லை
சிங்கம் பன்றி கரடி, சிங்கம் பன்றி கரடி யானை புழு திரு.
பலே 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 அதான் சக்க. அண்ணன் பார்க்க மண்டே ஒரு பக்கம் திறந்து விட்டுறேன் பாத்துக்க.
அதானே.
என்ன இவ்வளவு சங்கீதத்தை எப்படி கொண்டுட்டு போய் கடைசியில சிரிக்கிறாங்க உன்னைய பார்த்து. மறுபடியும் ஒரு தடவை புடிங்க.
நல்லா தானே பாடுன்னு
வேற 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 வேற.
வேற நடை இல்லையா? சிங்கம் பன்றி கரடி யானை புழு புழு.
நீதான் ஒரு புள்ள. எப்ப என் வயிற்றுல வாங்காத கோயில் அள்ளி வச்சு விடுவேன்.
நான் பிள்ளையா இருந்தா பரவாயில்ல, எங்க அண்ணன் ட்ரிபிள் கே கண்ணு பிள்ளையா இருந்துடாம தொட்டி கிழிஞ்சு போயிரும்.
இப்ப கவலைப்படாத கவலைப்படாத, எல்லாமே அண்ணே அண்ணனா இருந்தாலும் நம்ம புள்ள மாதிரி தானே.
ஆமா ஆமா,
சரி, அப்பா எல்லாரும் காவலுக்கு போக சொன்னாரு. நீங்களும் ஒரு பரபரப்பா சுறுசுறுப்பா இருக்கல, இந்த பிள்ளைய சுறுசுறுப்பா இருக்கல, எனக்கு சுறுசுறுப்பா இருக்கணும்னு தோணுது. எல்லாரும் ஆடி பாடி விளையாடணும், ஓடணும், குதிக்கணும், உட்காரணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இந்த இடத்துல வருது.
ஆமா, ஆடணும் பாடணும் உட்காரணுங்கள சகடையில ஏன் குப்பரை படுத்துக்கிறவங்க?
எப்படி விளையாண்டா நல்லா இருக்கும்? உட்காருனா அதுக்கு காரணம் வேற என்ன? கோயில சொல்லிடுவேன், எனக்கு மட்டும்தான் வழி வருமா?
வேண்டாம்,
அதுக்கு காரணம் வேற.
அந்த சந்தோஷத்தை எடுத்து சொல்லுங்க.
நிமிர முடியலையே முதுகு, என்ன பண்ண சொல்றீங்க? துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, தோழி மணமாலை காதலின் பரிசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. வரப்பா வண்ண வண்ண கோலம் வாசலில் மேலும், வண்ண வண்ண கோலம் வாசலில் மேலும், தாலி கட்டு மேடை தங்கமணி மேடை,
தாலி கட்டு மேடை தங்கமணி மாலை
துள்ளி
துடிக்குது மனசு.
பனிமலர்கள் வாசம் மஞ்சளையில் வீச, பனிமலர்கள் வாசம் மஞ்சளையில் வீச, தனிமையில் நேசன் தழுவ வரும் நேரம், எக்க வந்து மீளும் விழிகள் தடுமாறும், எக்கத்திலே பொழுது போய் விடிந்திடும் தோழி.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
பொய்யுறக்கம் கொள்ளுவேன், கையை சற்று தள்ளுவேன், போங்கள் என்று சொல்லுவேன், எங்கே நிற்க செய்வேன்.
போங்கள் என்று சொல்லுவேன், ஏங்கி நிற்க செல்லுவேன்.
பொய்யுறக்கம் சொல்லுவேன், கையை தள்ளுவேன், போங்க என்று சொல்லுவேன்.
ஏங்கிலிக்க செய்வேன்.
காதல் மணவாளன் காதலியில் இருப்பான்.
காதலியா இருப்பான்.
காதல் மணவாளன் எப்படி காதலியா இருப்பேன்?
அதான் எனக்கு டிமிக்கு தான்
ஏறு, நீ திடீர்னு மாறுற. உனக்கு என்ன சிந்தனை தெரியுமா?
என்ன
இவ்வளவு பெரிய பொட்டு வச்சோன்னு உனக்கு பொட்டம்மன் படத்துல வர்ற உள்ள நினப்பு வந்துருச்சு.
இல்லைங்க.
அப்படி தடியை மட்டும் இப்படி புடிச்சுக்கிட்டு அதே மாதிரி பேசு.
ஒரே அடி. ஓ சண்டண்டாளா
ஐயோ, உன்னையோட சேர்ந்து பறவையில வந்துருச்சு. ஒரே வரட்டு போனா போகுது பாப்பா, இல்லைன்னா நம்ம போல பார்த்து போயிருப்போம்.
ஆரிய மூத்தராணி காரியத்தை
ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாலும்.
ஆண்டவன் போட்டிடும் அருளாலோ
ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாலும். வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்,
வானத்துல வட்ட விட்டு
வானிலை வட்டமிட்டு வந்து சேரும். வண்ண வண்ண கிளிகளும் பிடிவாரும்.
வண்ண வண்ண கிளி கதிர் பிடி வாரம்.
சோ
இப்படி வரட்டுனா மசுறு போகும் பரவாயில்ல.
ஏய், இங்க பாரு. ஆயிரம் தான் இருந்தாலும் அண்ணங்கிற மரியாதை உங்க மேல இருக்கு. இப்படி எல்லாம் பேசக்கூடாதுண்ணே.
கம்மங்காட்டுக்குன்னு கம்மங்காட்டுக்குன்னு ஒரு மரியாதை.
ஏய், இந்த பாருப்பா, இங்க பாரு, இங்க பாரு.
இந்த சோழி என்கிட்ட வச்சுக்கிறாத, அங்க போய் போட்டு திருப்பவனத்துல நோலோலம் நோலோலம்.
என்ன தங்கச்சி இல்லாம இப்படி மரியாதை கட்டணமா பேசிட்டு இருக்கீங்க?
7000 ரூபா சம்பளம் கொடுத்து கம்மங்காட்டுல இருந்து ராசாத்தி வேணும்னு போட்டிருக்கு.
அதுக்காண்டி மரியாதை. இப்ப என்ன பிரச்சனை?
அப்பா என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
அந்த ஆளை தூக்கி போட்டு முடிச்சா சார்
ஏய், அப்பா பேசாத, ஊரை பேசாத, பழியா கோவம் வந்துரும்.
என்ன கம்மங்காட்டுதான் ஆடி பாடி பறவைகளை வெட்டணும்.
கம்மங்காடுங்க. அதான் ஆடுவதற்கென்று நீங்களும் பாடுவதற்கென்று நானும் வந்திருக்கிறேன். அப்புறம் என்ன இல்லாவிட்டால்
இல்லாவிட்டால் பக்கத்தில் மடப்புரம் காளிக்கு செல்வேன்.
ஐயோ, என்ன நீயும் கோயில சொல்றீங்க?
சபாசியா.
என்ன அப்படி பேர் காளி கோயிலுக்கு போறவளா இருப்பீங்களோ?
காணாமல் போன மூக்குத்தி தானாக வந்து சேர்ந்த இடம்
அது அது உண்மையான விஷயம் என்ன?
மடப்புறத்தம்மா.
இப்ப நான் ஆடாததுக்கு நீ மடப்புரம் போறீங்க எதுக்கு?
அம்மா ஆடணும்ல
அண்ணே நல்லா இருப்பனே, ஏன் மட்டும் 3 நகை கொடுத்தேன், பழைய நகையை செஞ்சு கொடுங்கப்பான்னு. இன்னும் அந்த 3 நகை வர மாட்டேங்குது.
சொல்றேன் சுல்தான் பாய் பொண்டாட்டி.
ஊரறிய பேரெடுத்த ஆறுமுக பொண்ணு, உனக்காக சமதறிந்த வாழகில கண்ணு.
ஊரறிய பேரெடுத்த ஆறுமுக பொண்ணு, உனக்காக சமநிலைக்கு அழகுத்தானே பொண்ணு. பெற்றவங்க
புண்ணியம்தான் இந்த பிள்ளைகளை வந்து சேரும் ஐயா. உத்தமரு ரொம்ப உசந்தவரு, எங்களை பெத்தவரு ரொம்ப பெரியவரு.
இது சென்டர் பிளேஸ் அப்படிதான்.
கோடையிடி முழங்கும் கொட்டு மேல குடமொழி
கோடையிலே முழக்கம் கொட்டு மேல கேட்டு
கோட்டைய விட்டு வேட்டைக்கு போகும்.
சாமி, அந்த சாமி நீதான் பூசாரி.
என்னன்னு இப்பவே அப்படி இழைக்குது?
சீர் மூட்டையை போட்டு முட்டிக்கிட்டு கிடக்கு.
எதுக்கு அங்கேயே முட்டை? அண்ணே போதும், நேரமாகுது. வேலிமலை சாரல் தவமுடி வரக்கூடிய இடம்.
எத்தனை வருஷம் இந்த மிளகா மூட்டையை தூக்க முடியல.
உனக்கு சிந்தனை வேற பக்கம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா.
சரி விடு, ஆடணும்னு முடிவு பண்ணியாச்சுல.
சரி,
விடிய காலம் ஆட்டம் கட்டி அடிக்கிறோம்.
அடிச்சிருவோம்.
கிழவஞ்சி நேரம் இருக்குல்ல, அதுல ஆட வேண்டிய வேலை இருக்கு.
ஆமா, கண்டிப்பா வந்தால்
தவத்திற்குரியவர் வரக்கூடிய இடம். மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன கூப்பிடுங்க.
அப்படி ஆகட்டும். சரி.
இதுகிட்ட வர முடியல என்ன?
ஆனாலும்.